நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவர் வந்து விட்டார் அதிமுக கூட்டணியை உடைப்பதற்கு. திருந்தவே மாட்டாங்களா? திரும்ப திரும்ப சர்ச்சை, கூட்டணி உருப்படுமா? இந்த விஷயங்களை தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். எனக்கு ஒரு நல்ல விஷயமாக பட்டது, நேற்று அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது நல்ல பக்குவமாக பேசினார். செய்தியாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதையும் உணர்ந்திருக்கின்றார். இப்படி செய்தியாளர்களை அழகா அரசியல் களத்தில் தொடக்க காலத்தில் இருந்தே கையாண்டு கொண்டு வந்த ttvdhinakaran அவர்கள் நேற்று முழுமையாக சொதப்பிட்டாரு அப்படின்னும் பொழுது நமக்கு மன வருத்தமாக இருக்கிறது. அண்ணாமலை மாதிரி முதிர்ச்சியாகவும் பக்குவமாகவும் மாறணும். அரசியல் களத்தையும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, நம்ம அண்ணாமலை அவர்கள் நல்லா புரிஞ்சு வைத்திருக்கின்றார். அதனால தான் நேற்று பத்திரிகையாளர் முன்பாக எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசினாரு. ஆனால் ttvdhinakaran எப்படியெல்லாம் பேசினா கூட்டணி உடையுமோ அப்படி தான் பேசியிருக்கின்றாரு. அதனால் கடந்த காலங்களில் அதிமுக கூட்டணி உடைப்பதற்காக பத்திரிகையாளர்கள் மெனக்கெடுக்கின்ற போது அந்த பத்திரிகையாளர்களுக்கு தீனி போட்ட அரசியல் தலைவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கின்ற தருணத்தில் இப்போ ttvdhinakaran அவர்கள் இந்த கூட்டணியை உடைப்பதற்கு பத்திரிகையாளர்களுக்கு தீனி போட்டிருக்கின்றாரு. முதல்ல ttvdhinakaran அவர்கள் அதிமுக கூட்டணி உடைவதற்கு என்ன வார்த்தையை விட்டுருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை நீங்க கேட்டு வந்துருங்க.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும். 2014 தேர்தலில், 2019 தேர்தலில் மத்தியில் மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமரானப்ப அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சபை அமைத்தார்கள். அதே தான் தமிழ்நாட்டிலே கூட்டணி மந்திரி சபை உருவாகும். இதை தான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லி.
அதாவது 2014 பற்றி ttvdhinakaran அவர்கள் பேசுகின்றார்கள். 2014 கூட்டணிக்கு தலைமை தாங்கினது யாரு? பாஜக. அன்னைக்கு தலைமையில் இருந்தது யாரு? நம்ம மோடி அவர்கள். அப்போ மத்திய கூட்டணி ஆட்சி வேண்டுமா, இல்லை ஆட்சியில் பங்கு வேண்டுமா, இல்லை தனித்து ஆட்சியா, நமக்கு தான் பெரும்பான்மை வந்து விட்டது அப்படின்னு இல்லாமல் எல்லா கட்சியும் வந்து ஆட்சியில் பங்கு பெறுகின்ற அளவுக்கு முடிவெடுத்தது யாரு?
கூட்டணிக்கு தலைமை தாங்கிய நம்ம மோடி அவர்கள். இப்ப தமிழகத்துல பாஜக அதிமுக கூட்டணிக்கு யார் தலைமை தாங்க போறாங்க? எடப்பாடி பழனிசாமி. அப்போ கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்பது யார் முடிவெடுக்க வேண்டும்? எடப்பாடி பழனிசாமி. அப்போ கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்கின்ற பொழுது அதை எடப்பாடி பழனிசாமி கிட்ட தாங்க கேட்கணும். அவர் என்ன முடிவெடுக்கின்றாரோ அதுதாங்க எங்களுடைய முடிவு. இப்படி பேசினாதான் அப்போ கூட்டணி ஒழுங்கா இருக்கும். இல்ல தமிழகத்திலும் சரி கூட்டணி ஆட்சியா அல்லது தனித்து ஆட்சியா எல்லாவற்றையும் அமித்ஷா தான் முடிவு பண்ணுவாரு, மோடி தான் முடிவு பண்ணுவாங்க, என்டிஏ தான் முடிவு பண்ணுவாங்கன்னா அப்புறம் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற எடப்பாடி பழனிசாமி என்ன டம்மியா? அப்போ எடப்பாடி பழனிசாமியை வலதிலும் போடலாம் இடதிலும் போடலாம். அப்போ பாஜக ஆட்டி படைக்குதா? மத்தியில் அதிகாரம் இருந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா? இல்லை என்ன வேணாலும் தமிழகத்தில் இறங்கி வேலை பார்ப்பீங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமிலாம் டம்மி, மோடி அமித்ஷா வைக்கிறது தான் சட்டமா அப்படின்றது அதிமுக காரங்க கேட்க மாட்டாங்களா? இப்ப தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் என்னால் இணக்கமா போக முடியாது, அதிமுக என்ன பண்ணாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் வந்து மோடிக்கோ பிஜேபிக்கோ நிபந்தனையற்ற ஆதரவு தந்திருக்கின்றேன் 2024 அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் கேட்பேன் அப்படின்னு வந்து ttvdhinakaran அவர்கள் நினைச்சாருன்னா கூட்டணி தொடர்பாக எடப்பாடியும் மோடியும் அமித்ஷாவும் பேசியிருக்கிறாங்க, அவங்க என்ன முடிவெடுக்கின்றார்களோ அதுதாங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கத்தை பேசுறாரு, இன்னொரு பக்கத்தை பேசவே மாட்டார். அதுதான் கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? அடுத்தது கேட்டுவாங்க.
இந்த கேள்வியை திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கேட்கிறதா சரியா?
பத்திரிகையாளர் கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே வந்து அமித்ஷா அவர்கள் தினமணி என்று நினைக்கிறேன், இல்ல தினமலர் என்று நினைக்கிறேன், தினத்தந்தி என்று நினைக்கிறேன், இந்த 3 பத்திரிகைகளுக்கு தான் பேட்டியளிச்சாரு. இந்த 3 பத்திரிகைகளில் எதிலோ ஒரு பத்திரிகையில வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பெயர் சொல்லலையாம். அதிமுகவிலிருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிடுவார்னு சொன்னாராம். அதனால டிடிவி தினகரனுக்கு இப்ப முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதே தெரியாம போச்சாம். ஆனா கூட்டணி உருவாகின்ற பொழுது யார் தலைமையில கூட்டணி, யார் முதலமைச்சர், எல்லாவற்றையும் அமித்ஷா அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லிட்டார். இப்ப ttvdhinakaran அவர்கள் கிட்ட போய் யாரு முதலமைச்சர் என்று கேட்கின்ற பொழுது அது கூட அமித்ஷா தான் முடிவு பண்ணுவாராம். நீங்க அமித்ஷா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்றார். ஊருக்கே தெரிஞ்ச விஷயங்க. நேத்து அண்ணாமலை கிட்ட இந்த கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் அளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை நீங்க பார்த்துட்டு வாங்க.
தலைவா, நீங்க தெளிவா வந்திருக்கிறீங்க, என்னைய பிரச்சனையில மாட்டி ஒண்ணு அண்ணா, இதுல குழப்பமே இல்லைங்கன்னா அமித்ஷாஜி அவர்கள், ஏன்னா நான் முன்னொன்று முரணொன்று வச்சு, I'm principled man, principled politician. மிக தெளிவாக அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவங்கள சென்னையில அறிவிச்சுட்டு போயிட்டாங்கன்னா இதுல எந்த குழப்பமே இல்லை. ஏதோ ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது அவங்க பேரை சொல்ல அதெல்லாம் காரணமே இல்லைங்க. நாங்க பேட்டியில பேரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அந்த கான்டெக்ட்ல என்டிஏங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அதனால் இதுல எந்த குழப்பமும் இல்லை. இது சும்மா சில எதிர்க்கட்சி நண்பர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க.
எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. அங்க ஒரு விஷயத்தை ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லுவாரு, நீ என்ன வம்புல மாட்டி வைக்க வேண்டும் என்பதற்காகவே வந்து இந்த கேள்வியை கேட்கிற, நீங்க ஒரு முடிவோடு வந்திருக்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் உள்நோக்கத்துடன் வந்திருப்பதை அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தி விட்டு தான் என்னங்க குழப்பம். ஒரு பத்திரிகை எடப்பாடி பழனிசாமி அவருடைய பெயரை சொல்லாம போயிட்டா அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லாம போயிடுவாரா? அவரு தாங்க என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு தெல்ல தெளிவாகவே வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றாருங்க. இவ்வளவு தெளிவு ஏன் டிடிவி தினகரனுக்கு இல்லவே இல்லை? ஏன் அதிமுக பாஜக கூட்டணியில யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று டிடிவி தினகரனுக்கு தெரியாதா? இத்தனை நாளும் பொது வழியில பாஜகவிலிருந்து நிறைய பேரும் பேசுனாங்களே, அது காதுல கேட்கலையா? இல்ல நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர், கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்பது அமித்ஷாவும் எடப்பாடி முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பொறுப்பை தூக்கி கூட்டணி யார் உருவாக்குனாங்களோ அவங்க கிட்ட போட்டு போகின்ற போது ttvdhinakaran அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்ற வார்த்தை கூட சொல்லாம எனக்கு தெரியாது அமித்ஷா கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்றார். அதாவது நேற்றைய பேட்டியை பார்க்கும்பொழுது திமுகவை ttvdhinakaran அவர்கள் எங்க வச்சு பார்க்கிறாரோ அதே அளவுக்கு தான் நம்ம எடப்பாடி பழனிசாமியும் வச்சு பார்க்கிறார். அதிமுக வச்சு பார்க்கிறாரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எடப்பாடி பழனிசாமியை திமுகவை எங்க வைக்கிறாரோ அதே இடத்துல தான் ttvdhinakaran வைக்கிறாரு. திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு திமுக மீது விமர்சனம் வைக்கிறாரோ அதை விட ஒரு படி மேல போய் பயங்கரமா திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கின்றார். இதெல்லாம் ஆரோக்கியமானது, உருவாகியிருக்கின்ற கூட்டணிக்கு பலமாயிருக்கும். ஆனா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மதிப்பும் தர மாட்டேன். அவருடைய சுற்றுப்பயணம் தொடர்பாக பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்படி கேள்வி கேட்கின்ற போது ttvdhinakaran அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்றால் என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? ஓ, எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளோ கூட்டம் வருதுங்களா? அவ்வளோ கூட்டமும் ஆர்ப்பரிக்கிறதுங்களா? மக்களுடைய குறைகளை புட்டு புட்டு வைக்கிறாருங்களா? சூப்பருங்க. இந்த கூட்டம் வருவதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த அளவுக்கு திமுக மீதும் முதல்வர் மீதும் மக்களுக்கு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அலைமோதுது கூட்டம்.
மக்களுடைய கோபத்தை எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மூலமாக நாம பார்க்கலாம். ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. மொத்தத்தில் திமுக தவறுகளை யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லணும். அதில் எடப்பாடி பழனிசாமி முந்திக்கிட்டாருங்க. பரவாயில்ல, மக்களுடைய எண்ணங்கள் வெளிப்படுகிறது, திமுக தவறுகளும் மக்களிடையே போய் சேருது. இந்த பயணம் வெற்றி அடைய ஒரு கூட்டணி கட்சி தலைவராக வாழ்த்துகின்றேன். இப்படி மனம் விட்டு வாழ்த்துனா என்ன போயிட போகுது? இல்லை வருகின்ற கூட்டத்தை அங்கீகாரம் செய்தா என்ன நஷ்டமாயிட போகுது? எடப்பாடி பழனிசாமி உங்க கூட்டணியில் தான் இருக்கிறாரு. உங்க கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தானே வந்து சுற்றுப்பயணம் போறாரு, அவருக்காக போறாரு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவருக்கு வருகின்ற கூட்டத்தை கூட நீங்க அங்கீகரிக்க மாட்டீங்க. அதை போய் அவர்கிட்ட கேளுங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கணுமா? இல்லைன்னா பத்திரிகையாளர் தான் சொல்லணுமா? பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக பேசியிருக்கானா? வந்திருக்கிற கூட்டம் தொடர்பாக அவன் நல்ல விதமாக போய் எடுத்து சொல்ல போறானா மக்கள்கிட்ட? நாம தான் வருகின்ற கூட்டத்தை வந்து மக்களிடையே நேர்மறையாக கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொருத்தரும் கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் கூட்டணியில் யார் என்ன வேலை செஞ்சாலும் சரி முதுகுல தட்டி பாராட்டி வழிநடத்தி செல்ல வேண்டும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்கிறவங்களுக்கு நீங்க தட்டி கொடுக்கின்ற பொழுது நீங்க இன்னைக்கு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ttvdhinakaran அவர்கள் கூட்டணியில் இருக்கின்றாரா அப்படின்னு கேள்வி கேட்கின்ற பொழுது காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்றாரு தெரியுமா? அப்படி காலம்தான் பதில் சொல்லும் என்ற வார்த்தை வராம டிடிவி தினகரனா எங்க கூட்டணியில் தாங்க இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு நம்ம ttvdhinakaran அவர்கள் மாற்றணுங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிமுக வெற்றி பெறுகிறதா அதை பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு தூரம் கவலை இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு 80% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதிமுக நம்ம கையிலேயே இருக்குமா அப்படின்ற கவலை 100% இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாரு? அதிமுகவை தன்னிடம் இருந்து பிரிப்பதற்கோ பறிப்பதற்கோ யாரெல்லாம் இருப்பாங்களோ நம்ம கூட்டணியில அவங்களையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சா சரியா இருக்கும் அப்படின்னு தான் நினைப்பார். இந்த பதட்டம் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கே இருந்தது வெற்றி பெற வரைக்கும். அது எடப்பாடி பழனிசாமி இருக்கத்தான் செய்யும். இரண்டாவது, டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் இருக்கின்றார். அதனால என்டிஏ கூட்டணி எப்படி பேசப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் எங்களுடன் இருப்பாங்க, அவங்களுக்கான தொகுதியை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இப்ப ttvdhinakaran வந்து அதிமுக கூட்டணியில் இருக்காரா இல்லையான்னு வச்சுங்களேன், அவருக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு குறிப்பிட்ட தொகுதியை ஒதுக்க வேண்டியதா இருக்கும். அதனால தொகுதி பார்கெயினுக்காக இப்ப ttvdhinakaran அவர்கள் அதிமுக இருக்காரா இல்லை என்ற விஷயத்தை வெளிப்படையா சொல்லல. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கலாம். கடந்த காலங்களில் நிறைய தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல்லாம் ttvdhinakaran இல்லவே இல்லைன்னார். அதே மாதிரி பன்னீர்செல்வம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லைன்னார். ஆனால் இன்னைக்கு தனி கட்சி தொடங்கட்டுங்க, ஆனால் இன்னைக்கு எங்களை தானே எதிர்த்து கொண்டே இருக்கிறாங்க.
எங்க கட்சியை எதிர்த்து கொண்டே இருந்துட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எங்களுடன் கூட்டணிக்கு வரணும்னா அது வேலைக்காகுமா? தனி கட்சி தொடங்கட்டும், பிறகு யாரை எதிர்க்கிறான்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு எங்களுடன் சேர்ப்பதா இல்லை என்பதை பற்றி யோசிப்போம் அப்படிங்கிறார். ஸோ எடப்பாடி பழனிசாமி மனசிலையும் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்குது. எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணம் வந்திருக்குது. ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு, கூட்டம் அலைமோதுகுது. இந்த கேள்வியை அண்ணாமலை கேட்குறாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பதில் சொல்றாருங்க. எதையோ கொளுத்தி விட்டாங்க, பேசுகின்ற போது நாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழையுது, மன்னிச்சுக்குங்க. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக இருந்து என்னுடைய ஆட்சி எப்படி இருக்கும், இந்த ஆட்சி எப்படி இருக்கிறது, இதை மக்கள் முன்பாக வைக்கின்ற பொழுதுதான் மக்கள் முடிவெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்கன்னா திமுக மீது இருக்கக்கூடிய கோபம் அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் அவலங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கட்சி தலைவராக மக்களை சந்திப்பது நல்ல விஷயங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஆமாங்க, என்னுடைய ஆட்சி எப்படி இருக்கும், திமுக ஆட்சி எப்படி இருக்குது என்று மக்கள் முன்பாக கருத்தை வைப்பது தான் ஜனநாயகங்க. அவன் எப்படி இவன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எடை போடுவதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் முதலமைச்சர் வேட்பாளரா ttvdhinakaran அவர்கள் வந்து பதில் சொல்ல மாட்டார். ரெண்டாவது, மக்கள் எழுச்சியுடன் வராங்களே எடப்பாடி பழனிசாமிக்கு, அதை பற்றியும் பதில் சொல்ல மாட்டார். கூட்டணி ஆட்சியா அப்படின்னா ஆமாங்க, அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறும் அப்படின்னு மோடி அமித்ஷாவும் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு வேற சொல்றார். இங்க கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்றார், தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சரியா சொல்லிட்டார். இதுக்கு மேலேயும் வந்து கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி வெறுப்படைய மாட்டாரா? ஏன் நான் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஊடகமானது வார்த்தையை பிடுங்கி பேனை பெருமாளாக்க பார்க்கறாங்க, எப்படியாவது ஒற்றுமை இல்லாம உடைச்சி விடணும்னு பார்க்கறாங்க. அதுதான் ஊடகத்தினுடைய அஜெண்டா. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உருவானதே பெரிய விஷயம்னு வச்சுங்க. அதில் நாம் ஒரு பகுதியாக சேர்ந்து அதை உடைக்க கூடாதுங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த வழி போறாரோ அந்த வழி போனாதான் சரியா இருக்கும். திமுக ஆட்சியுடைய அவலங்கள், போதைப் பொருளை பற்றி ttvdhinakaran அவர்கள் பேசுறார். நம்ம பசங்க கெட்டு போகின்ற விஷயத்தை பற்றி பேசுறார். யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத விஷயத்தை பற்றி பேசுறார். ஊழலை பற்றி பேசுறார். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானமானது இந்தியாவிலேயே 2ஆம் இடம் தமிழகம் பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு குடும்பம் தவிர வேற யாருமே சம்பாதிக்கல அப்படின்றதையும் சொல்றார். இவ்வளோ விஷயங்கள் திமுக மீது விமர்சனம் வைத்துவிட்டு பிறகு கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் வேட்பாளர்னா அமித்ஷா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றது. இது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி கிடைக்கின்ற வரவேற்பு, இதை பற்றியெல்லாம் வந்து ttvdhinakaran அவர்கள் வெளிப்படையாக பேசணும். அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை நம்ம டிடிவி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு உரிய மரியாதையை ttvdhinakaran கொடுக்கணும். உங்களுக்குள்ள தனிப்பட்ட விரோதங்கள் இருக்கலாம், கட்சி ரீதியாக மாறுபாடு இருக்கலாம். ஆனால் கூட்டணிக்குள்ளே வந்துவிட்ட பிறகு ஒருத்தர் இன்னொருத்தர் விட்டு கொடுத்தே பேசக்கூடாது. 210 தொகுதிகள் திமுக ஜெயிக்கும் என்று சொல்லுகின்ற போது கூட ttvdhinakaran சொல்றாரு, 210 தொகுதிகள் தோக்கும். எப்படி தெரியுமா சொல்றேன்? அந்த கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியே வந்து திமுக தவறுகளை புட்டு புட்டு வைக்கிறார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதை வெளிப்படையாக சொல்லி காரி முழுகின்றார். அப்புறம் மக்களிடையே போய் எந்த விதத்தில் திமுக வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு திமுக மீது விமர்சனம் வைக்கின்ற டிடிவி அதிமுக பற்றியும் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் பாசிட்டிவாக பேசணுங்க. அதனால் கூட்டணி ஆட்சி என்பதெல்லாம் தேர்தலுக்கு பிறகுதாங்க, இப்போ கிடையாதுங்க. இதுதாங்க எங்கள் கூட்டணியுடைய நிலைப்பாடு. அதுலேயும் இந்த கூட்டணியை உடைப்பதற்காக நீங்கள் வம்பா கேள்வி கேட்குறீங்க அப்படின்றத ttvdhinakaran அவர்கள் சொல்கிறாரு. திமுக ஆட்சியுடைய அவலங்களை பற்றி கேள்வி கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எதற்காக வந்து எடப்பாடி பழனிசாமியை பற்றி எந்த விஷயமும் பேசாமல் எடப்பாடி பழனிசாமி எதிராக பேசணும்? நமக்கு புரியல. யார் யாரோ கூட்டணியை உடைக்கலான்னு மெனக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஆளாக அடுத்த ஆளாக ttvdhinakaran வந்துட்டார் போல இருக்குது. என்ன திடீர்னு மனமாற்றம் தெரியல. எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்த ttvdhinakaran இந்த விஷயத்தில் முரண்டு பிடிக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை வந்தாதான் எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனப்பான்மை வரும். நன்றி நண்பர்கள்.